கலை, இலக்கியம், வரலாறு, தத்துவம் ஆகிய துறைகளை கற்பிப்பதற்காக முழுமை அறிவு என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். இதில் இந்து மதம் சார்ந்த தத்துவங்களை கற்றுக் கொடுக்கிறோம். அப்போது வழக்கமாக எழக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், இந்து மதத்திற்கு என்று அப்படி ஒரு பாடத்திட்டம் உண்டா? இன்னின்னவை சேர்ந்துதான் இந்து மதம் என்று உண்டா என்றது. இந்த கேள்வி கடந்த 50 ஆண்டுகளாகவே தமிழ் சூழலில் எழுந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. இந்து மதம் என்ற ஒரு மதமே கிடையாது என்பார்கள் முதலில். அப்படி மதம் இருந்தால் கூட அதற்கு ஒரு அமைப்பு இல்லை என்று அடுத்தவரை சொல்வார்கள். கடைசியாக அதுக்கு ஒரு புத்தகமே கிடையாது, அதுக்கு நூல்களே கிடையாது என்பார்கள். ஓரிரு நூல்களை நாம் சொன்னால் அப்படி ஒரு தெளிவான பாடத்திட்டமே இல்லை என்று சொல்வார்கள். இப்படி ஏன் தொடர்ந்து சொல்லப்படுகிறது என்றால், அதற்கான பதிலை சொல்வதற்கு ஓரளவுக்கு படித்த இந்து கூட தெரியாது. உலகத்திலேயே தன்னுடைய மதத்தை பற்றி எதுவுமே தெரியாத ஒருவர் இருக்க முடியும் என்றால் அவன் இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்க முடியும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு பாடத்திட்டம் உண்டா? இன்று நேற்றல்ல, குறைந்தது 1500 ஆண்டுகளாக மிக தெளிவாக வரையறுக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டம் இருந்து கொண்டிருக்கிறது, பயிற்றுவிக்கப்படுகிறது, கற்கப்படுகிறது. அது என்ன? முதலில் நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதம் என்பது பெயர் சூட்டி வரையறுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மதம் அல்ல. மதங்களே இரண்டு வகையானவை. ஒரு ஞானியால், ஒரு சிந்தனையாளரால் தொடங்கி அவரால் முன்னெடுக்கப்பட்டு அவருடைய மாணவர்களால் வளர்க்கப்பட்டு காலப்போக்கில் ஒரு வடிவத்தை அடைந்த மதங்களை தீர்க்க தரிசன மதங்கள் என்று சொல்கிறோம். தானாகவே உருவாகி வந்த மதங்களை இயற்கை மதங்கள் என்று சொல்கிறோம். உலகம் முழுக்க ஏராளமான இயற்கை மதங்கள் இருக்கின்றன. இயற்கை மதங்கள் என்பவை நமது மனதுக்கெட்டாத பழங்குடி காலகட்டத்திலே, கற்காலத்திலே தோன்றிய வழிபாட்டு முறைகளாக இருக்கும். கற்காலத்திலே தோன்றிய தெய்வங்களாக இருக்கும். அந்த தெய்வங்களை மேலும் மேலும் அதிகமானவர் வழிபட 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 அது திரண்டு உருவாகி ஒரு முகமும் ஒரு வடிவத்தை அடைந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்கு இணையான பேறு வழிபாடுகள் அதில் வந்து சேரும். அதற்கு இணையான பல தத்துவங்கள் உருவாகி வரும். அதில் பல ஞானிகள் பிற்காலத்தில் உருவாகி வருவார்கள். அந்த ஞானிகள் தத்துவவாதங்களை உருவாக்குவார்கள். இவ்வாறாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அது மதம் என்கிற வடிவத்தை அடைகிறது. இன்னும் கொஞ்சம் காலம் கழிந்த பிறகு அதற்கு யாராவது ஒரு பெயர் போடுகிறார்கள். அதில் உள்பிரிவுகள் தோன்றுகின்றன. உள்ளே மேலும் மேலும் பிரிவுகள் உருவாகி அது வளர்கிறது. இவ்வாறு வந்த மதங்கள் உலகத்தில் இருக்கின்றன.
இப்போ ஜப்பானில் இருக்கக்கூடிய ஷிண்டோ என்கிற மதம் ஒரு இயற்கை மதம். ஏறத்தாழ யூத மதம் ஒரு இயற்கை மதம். அது ஒருவர் உருவாக்கிறார் என்று சொல்ல முடியாது. இந்த இயற்கை மதங்களிலிருந்து பிற மதங்கள் சில சமயம் தனி மதமாக பிரிந்து உருவாகின்றன. யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தனி மதங்களாக பிரிந்து உருவாகியிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மதம் இந்து மதம் என்பதனால் இது பாடத்திட்டத்தை உருவாக்கி அதன் பிறகு இந்து மதத்தை உருவாக்கவில்லை. தானாக உருவாகி வந்த ஒன்றுக்கு பிற்காலத்தில் அறிஞர்கள் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கினார்கள். அந்த பாடத்திட்டம் இன்று நமக்கு கிடைக்கக்கூடிய திட்டவட்டமான நூலாதாரங்களின்படி கூட ஏறத்தாழ பொதுயுகம் 5ஆம் நூற்றாண்டு முதலே ஒரு பாடத்திட்டத்துடன் தான் பயிலப்பட்டு வந்திருக்கிறது. ஒன்று, 4 வேதங்கள். 2, 6 மதங்கள், சைவம், வைணவம், சாக்தம், கௌமார், சக்தியை வழிபடக்கூடிய சாக்தம், கணபதியை வழிபடக்கூடிய காணபத்தியம், குமரக்கடவுளை வழிபடக்கூடிய கௌமாரம், சூரியனை வழிபடக்கூடிய சௌரம். இன்று 6 மதங்கள், 6 தரிசனங்கள். சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். 3 தத்துவ அமைப்புகள் என்று சொல்வார்கள். பிரஸ்தானத்ரயம், உபனிஷத்துகள், பிரம்மசூத்திரம், கீதை, இவை அடங்கியதுதான் பழைய பாடத்திட்டம். இதுதான் 5ஆம் நூற்றாண்டு முதல் இருந்து வரக்கூடிய இந்து மதத்துடைய பாடத்திட்டம். அதாவது 3 வேதங்கள், 6 மதங்கள், 6 தத்துவங்கள். இது தவிர இந்த பட்டியலில் வராத குட்டி குட்டி மதங்கள் நிறைய இருக்கு. அதை இந்த மைய பாடத்திட்டத்துக்கு வெளியே உள்ள பாடத்திட்டங்களாக வைத்திருக்கிறார். உதாரணமாக தார்க்கிக மதம் என்று ஒரு மதம் இருக்கிறது, தர்க்கத்தை மட்டுமே முன்வைக்கக்கூடிய மதம். சார்வாகம்னு ஒரு மதம் இருந்திருக்கிறது, அது நாத்திக மதம். அது இந்த பாடத்திட்டத்தில் இருக்கிறது, ஆனால் மைய பாடத்திட்டத்தில் இல்லை. இந்த பாடத்திட்டம் எங்கே என்று கேட்பவர்களுக்கு மணிமேகலையில் சமய குறவர் திறம் கேட்ட காதை படித்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மத கொள்கைகள் அங்கே இருக்கிறது, அதில் என்னென்ன பிரிவுகளுக்கு இந்த பட்டியல் அதில் இருக்குது. அப்போ ஒரு விவாத அவையில் இவ்வளவு தரப்பினர் வந்து உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்லும்போதே ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது அல்லவா. பிற்காலத்தில் சங்கரருடைய அத்வைதம், ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைதம், மத்வருடைய துவைதம், நிம்பார்க்கருடைய துவைதாத்வைதம், அதன் பிறகு வல்லபருடைய சுத்தாத்வைதம் அல்லது புஷ்டி மார்க்கம், கடைசியாக மெய்கண்டாருடைய சைவ சித்தாந்தம் ஆகியவை இந்த பாடத்திட்டத்தில் பின்னாடி சேர்த்துக்கக்கூடியவை.
இதுதான் பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டம் தொடர்ந்து இங்கு பயிலப்படுகிறது, கற்றுக் கொடுக்கப்படுகிறது. வேதாந்த கல்வி என்பது எல்லா மதத்திற்கும் பொதுவான மைய தத்துவ கல்வியாக இருக்கிறது. ஆகவே வேதாந்தத்தில் தான் இது அதிகமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பிற மத சூழலில் எப்படி கற்றுக் கொடுப்பார்கள் என்றால், தோராயமாக மற்ற பாடங்களை அறிமுகம் செய்துவிட்டு அவர்களுடைய பாடம் எதுவோ அதை அழுத்தி சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு சைவ மரபிலே இந்த ஆறையும் அறிமுகப்படுத்துவார்கள், சைவத்தை விரிவாக கற்றுக் கொடுப்பார்கள். வேதாந்த மரபிலே மதங்களை மேலோட்டமாக அறிமுகப்படுத்திக் கொண்டு எல்லா தத்துவங்களையும் விரிவாக கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் இந்த பாடத்திட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, இந்த பாடத்திட்டம் இருக்கும் தகவலை தேடி பழைய நூல்களுக்கு செல்ல வேண்டுமா என்ன? உங்கள் வீட்டு பக்கத்தில் சுடலமாடம் பாட்டு பாடுவதை கேட்டால் தெரியும். சுடலை ஒரு குழந்தையாக சுடுகாட்டில் பிறக்குது. தான் யார் என்ற கேள்வியை அது கேட்கும்போது பார்வதியின் மைந்தன் நீயப்பா என்கிற தகவலை தெரிந்து கொள்கிறது. அப்புறம் சுடலை கேரளா போய் ஒரு பயணம் முடித்து திரும்பி வரக்கூடியதாக அந்த பாட்டில் இருக்கும். அந்த பாட்டில் 6 சாத்திரமும் 6 மதமும் கற்று திரும்பி வந்தான், 4 வேதமும் 6 சாத்திரமும் கற்று திரும்பி வந்தான் என்று புலவர் பாடுவதை நீங்கள் பார்க்கலாம். மாயாண்டி சாமி பாட்டிலையுமே 6 சாத்திரம் படித்தான், 6 வேத சமயமும் கற்றான், 4 வேதம் கற்றான்னு இருக்கும். வேலன் விருத்தம் என்று, வேலன் விருத்தம் பாடல் என்று ஒன்று உண்டு. அதாவது முருகப்பெருமான் வயோதிகனாக வந்து வள்ளியை கவர வரக்கூடிய இடத்துல வேலனாகவும் விருத்தனாகவும் மாறி மாறி அவர் வரக்கூடிய ஒரு காட்சி. அவர் தெருக்கூத்தாகவும் நடிப்பார்கள், ஸ்பெஷல் நாடகமும் நடிப்பார்கள். அதில் மாறி மாறி அவங்க இருக்க ஒரு கேள்வி பதில் இருக்கும். அதாவது வள்ளிக்கும் வேலனாகவும் விருத்தனாகவும் மாறி மாறி வரக்கூடிய முருகனுக்கு நடுவில் ஒரு உரையாடல் இருக்கும். இந்த உரையாடலில் இந்த பட்டியல் இருக்கும். இது 2 நடிகர்களும் தங்களோட திறமையை காட்டுவதற்காக அந்த நடிக்கக்கூடியது. பழைய காலத்தில் இவன் ஒரு கேள்வி கேட்பாங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. அவர் ஒரு கேள்வி கேட்பாங்க, இவங்க பதில் சொல்லுவாங்க. அது நாடகமாக இருக்காது, ஒரு பட்டிமன்றம் மாதிரி போயிட்டே இருக்கும். அதில் எப்போவுமே வரக்கூடியது வந்து 6 சாஸ்திரம் எது, 6 மதம் எது, 3 வேதம் எது தெரியுமா சொல்லு அப்படிமா இவங்க சொல்லுவாங்க. இது ஒரு சாதாரண சின்ன ஊரில் ஒரு 50 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் நடந்து கொண்டிருந்த நாடகம். அப்போ இந்த பட்டியல் முன்னாடியே இருக்குது, இதை கற்றுக்கொண்டு இருக்காங்க. ஒரு 50 ஆண்டுகள் வரைக்கும் கிராம அளவிலே தெரிந்த பட்டியலாக தான் இருக்குது இந்த பாடத்திட்டம். அப்படி என்றால் நவீன கல்வி அடைந்து இன்றைய வாழ்க்கைக்கு வந்திருக்கக்கூடியவங்களுக்கு அது ஏன் தெரியாமல் இருக்குது? அதை பற்றின ஒரு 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 பட்டியலை உடனடியாக அவனால் ஏன் சொல்ல முடியல?
அங்கே தான் நம்முடைய பெரிய இழப்பு இருக்குது. அது தத்துவ இழப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உடம்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நகத்தில் கோடு கோடாக இருந்தீங்கன்னா இந்த வைட்டமின் குறையுதுன்னு உங்களுக்கு சொல்கிறோம். கண்ணில் வெள்ளையாக இருந்துச்சுன்னா இந்த சத்து, இரும்பு சத்து குறையுதுன்னு உங்களுக்கு சொல்லும். அது மாதிரி ஒரு சொசைட்டிலேயே இந்த மாதிரி ஒரு தத்துவ இழப்பு இருக்கிறது, ஒரு மாபெரும் இழப்பு. அது ஒரு நோயை நோக்கி அந்த சமூகம் போய் கொண்டிருக்கிறது தெரியுது. உடனே எல்லாருக்கும் தத்துவ அறிமுகம் இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அடிப்படையான ஒரு அறிமுகம் இருக்கணும். ஆழமான கல்வி சிலருக்கு இருக்கணும், மிக தீவிரமான கல்வி இன்னும் சிலருக்கு இருக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கா என்று கேட்டால் நம்முடைய கல்வி முறையில் அது கிடையாது. இந்த தத்துவங்களை நான் சொல்லக்கூடியதை மத போதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த தத்துவங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே மத பிரச்சாரம் கிடையாது. மத கல்வி என்றாலே மத பிரச்சாரம் என்று நம்பக்கூடிய ஒரு மனநிலை நம்ம ஊரில் இருக்குது. ஏனென்றால் இங்கே மதம் பேசக்கூடிய எல்லாருமே மத பிரச்சாரம் செய்கிறாங்க. மத சார்ந்த கல்வி என்றால் ஒழுக்கம் சார்ந்த போதனைகள்ங்கிற எண்ணம் சிலர்கிட்ட இருக்குது. அதுவும் தான் நம்ம காதில் விழுந்துட்டே இருக்குது. அதுவும் உண்மை கிடையாது. மத கல்வியில் பெரும்பகுதி இருக்கிறது மத தத்துவம். அந்த மத தத்துவம் என்பது இரண்டு வகை. ஒன்று தூய தத்துவம், இன்னொன்று உருவகங்களாலான கல்வி. இந்த இரண்டுக்குமே போதனை அம்சமும் கிடையாது, நல்லொழுக்க உபதேச அம்சமும் கிடையாது. அவை தத்துவமாக தான் இருக்கின்றன. கிரேக்க தத்துவம் என்பது கிரேக்க மதத்துடைய ஒரு பகுதியாக தான் இருந்தது. அரிஸ்டாட்டிலும் அவருடைய ஆசிரியர்களாகிய பிளேட்டோவும் சாக்ரட்டீஸும் எல்லாமே மதத்துக்குள்ளே இருந்து செயல்பட்டவர்கள் தான். அந்த மத தத்துவ கல்வியை பொதுவான தத்துவ கல்வியாக பயில தொடங்கின பிறகுதான் மேலை தத்துவமே இன்றைய அளவுக்கு வளர்ச்சி அடைந்தது. கடந்த காலத்துடைய தத்துவ சிந்தனை முழுக்க மதத்தில் தான் இருக்கும். அதை முறையாக கற்று விரிவாக தத்துவார்த்தமாக அணுகி நவீன காலத்துக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்குது. ஆனால் இந்தியாவில் அது நடக்கலை. பல காரணங்கள் இருக்குது. இந்தியாவுடைய பாடத்திட்டத்தை 1951 அமைக்கும்போது இந்த வகையான மரபார்ந்த தத்துவத்தை முழுக்கவே வெளியே தள்ள வேண்டும், அதை கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை என்கிற முடிவு அன்று எடுக்கப்பட்டது. அதற்கு முக்கியமான காரணமாக பிற்காலத்தில் சோவியத் ரஷ்யாவுடைய அம்பாசடராக இருந்தவரும் கல்வியாளருமாகிய PN Haksar என்பவரை சொல்வார்கள். அந்த காலகட்டத்துடைய மனநிலை மத பூசல்கள் உயர்ந்து நின்ற காலம். இந்தியா ஒரு மாபெரும் மத பூசலை, ஒரு பெருங்கலவரத்தை, லட்சக்கணக்கானவர்கள் செத்து போன ஒரு பெரிய நிகழ்வுக்கு பிறகுதான் இந்தியாவுக்கு ஒரு அமைதி திரும்பி இருந்த காலம். ஆகவே பாடத்திட்டத்திலே மதம் சார்ந்த ஒன்றை கொண்டு வந்தால் அதுக்கு மத ரீதியான எதிர்ப்புகள் வரும், எல்லா மதத்திலும் அதை கற்க மாட்டார்கள். ஆகவே அதை கொண்டு வர வேண்டாம்னு சொல்லி மத சார்பற்ற கல்வி என்று சொல்லி இந்த மொத்த கல்வியை வெளியே தள்ளிவிட்டார்.
ஆகவே நமக்கு இது அறிமுகம் இல்லாமலேயே நாம் வந்து விட்டோம். வெறும் தொழில்நுட்ப கல்வி மட்டுமே கற்றுக்கொள்ளாக மாறிவிட்டோம். ஆகவே இன்றைக்கு கூட பள்ளி பாடத்திட்டத்தில் இதை சேர்க்க வேண்டுமா என்று கேட்டால் அது வேறு கேள்வி. அதற்கான பதில்களை அறிவியலாளர்களும் கல்வியாளர்கள் தான் சொல்ல வேண்டுமே ஒழிய நான் சொல்ல முடியாது. ஆனால் அதை கற்பதற்கு வேறொரு இடம் இருக்க வேண்டும். அதை கற்க ஆவல் கொண்டவர்களுக்கு அதுக்கு ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அப்படி ஒரு அமைப்பாகத்தான் இந்த கல்வி முறையை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதில் இதற்குள்ளே 300-400 பேர் இந்த கல்விக்குள்ளே வந்திருக்கிறார்கள், கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை கற்பதற்கான சில வழிமுறைகள் இருக்கின்றன. உதாரணமாக வேதங்கள் என்று ஒன்று உண்டு. அது இரண்டாக இருக்கிறது. ஒன்று வேத சம்பிரதாயம் ஒன்று இருக்குது, இன்னொன்று வேத ஞானம் என்று ஒன்று இருக்கு. வேத சம்பிரதாயம் என்பது வேதத்தை ஓத கற்றுக்கொள்வது, சந்தஸோட, அதாவது ஒலி நயத்தோட ஓத கற்றுக்கொள்வது. அதை தொடர்ந்துள்ள சடங்குகள், வேத சடங்குகளை செய்வது, வேள்விகளை செய்வது. ஆனால் இன்னொன்று உண்டு, வேதத்தை சரித்திரபூர்வமாக தெரிந்து கொள்வது, அறிவார்ந்து அதை புரிந்து கொள்வது. அதற்கு ஒரு பெரிய மரபு இங்கே இருக்கிறது. பழைய காலத்தில் சாயனர் போன்றவர்கள் வேதங்களுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். அதன் வழியாக சென்று வேதங்களை அறியலாம். ஆனால் இன்றைக்கு நமக்கு ஜெர்மானியர்களும் பிரிட்டிஷாரும் ஆன பேரறிஞர்கள் வேதங்களுக்கு மிக விரிவான விளக்கங்களை, உரைகளை எழுதிய ஏராளமான நூல்கள் நமக்கு கிடைக்கின்றன. Monier Williams, Bloomfield, Max Muller போன்ற அறிஞர்களுடைய நூல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அவர்களுடைய பார்வை வழியாக நாம் வேதங்களை வரலாறு ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் அணுக முடியும், பயில முடியும். 4 வேதங்களை. அதன் பிறகு உபனிஷத்துகள் என்கிற ஒரு பெரிய ஞான பரப்பு இருக்கிறது. அதை அவ்வாறு அணுக முடியும். 6 மதங்களையுமே நீங்கள் 2 வகையில் அணுகலாம். ஒன்று, அந்த மத வழிபாடு, மத சம்பிரதாயம் சார்ந்து அதை அணுகுவதில் தவறொன்றுமில்லை. அதற்கு பெரும்பாலானோர் அங்கு செல்கிறார்கள். ஆனால் அவற்றையே தத்துவார்த்த ரீதியாக அறிவு சார்ந்து அணுகக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது அந்த கொள்கைகளை. இன்றைக்கு வைணவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் வைணவ சம்பிரதாயம் சார்ந்து வைணவத்தை அணுகலாம். இங்கே தமிழ்நாட்டிலே ஸ்ரீ சம்பிரதாயம் என்று சொல்லக்கூடிய ராமானுஜர் உருவாக்கிய ஒரு மரபு இருக்கிறது. அந்த மரபை சார்ந்த வைணவத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் விசிஷ்டாத்வைதம் என்று ராமானுஜர் உருவாக்கிய தத்துவ கொள்கை அறிவதற்கு வேறொரு பொதுவான வழி இருக்கிறது. அது தத்துவம் சார்ந்த வழி.
விசிஷ்டாத்வைதத்தை கற்பது, அதை மற்ற தத்துவங்களோடு ஒப்பிட்டு கற்பது ஆகியவை. இந்த இந்திய தத்துவத்தை நீங்கள் வழிபாட்டோடு புனிதத்தோடு வணங்கி கற்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு கிடையாது. இந்த தத்துவத்தை தத்துவமாகவே கற்கலாம். அந்த தத்துவத்தை மார்க்சியத்தோடு ஒப்பிட்டு படிக்கலாம். அரிஸ்டாட்டில் என்ன சொன்னாரோ அதோடு ஒப்பிட்டு படிக்கலாம். உலகத்தில் உள்ள அத்தனை தத்துவத்தோடு ஒப்பிட்டு இதனுடைய மதிப்பென்ன அல்ல மதிப்பின்மை என்ன என்பதை பயிலலாம். இதுதான் இன்றைக்கு நமக்கு தேவை. இப்படிப்பட்ட ஒரு தத்துவ கல்வியை நாம் அடைய முடியும், அடைய வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். இந்து மதத்துக்கு ஒரு பாடத்திட்டம் உண்டா என்று கேட்டால் அந்த பாடத்திட்டம் பொதுயுகம் 4-5ஆம் நூற்றாண்டு முதல் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பாடத்திட்டம் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பாடத்திட்டத்தை மேலை நாட்டு பல்கலைக்கழகங்களே முறையாக இன்றைக்கும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே மிக அரிதாக சில குருகுலங்களை தவிர அந்த பாடத்திட்டம் கற்பிக்கப்படுவதில்லை. இன்றைக்கு அந்த பாடத்திட்டத்தை கற்பிக்கக்கூடிய பொதுவான நிலைப்பாடு உள்ளது வேதாந்தம் மட்டும்தான். ஆகவே வேதாந்த மரபில் வழி அதை கற்றுக்கொள்வது மிகச் சிறப்பானது. இன்றைக்கு கற்கக்கூடியவர்கள் அதை மதமாற மனநிலையில் நின்று கற்காமல் இன்றைய நவீன மாணவனுக்கான மனநிலையில் உலக தத்துவத்தோடும் உலக நவீன சிந்தனையோடும் இணைத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொள்வதற்கான ஒரு மனநிலையையும் அதற்கான ஒரு வழிமுறையை உருவாக்குவத்தான் எங்களுடைய நோக்கமாக இன்றைக்கு இருக்கிறது.